நான் படித்த எல்லா புத்தகங்களோட கருணை இந்த தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் நான் படித்த எல்லா டால்ஸ்டாய் கதைகளையும் கூட இந்த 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 ஈவெண்ட் தான் எனக்கு பெருசாக படிச்சிருக்கேன் இதை நான் பகிர்ந்துக்கிறக்க தான் இன்றைக்கி நான் வந்தேன் ஆக்சுவலாக நான் வந்திருக்கவே மாட்டேன் ஏன்னா அந்த டாகை பற்றி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பேசும்போது என்னோடய அஸ்டன்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுகிறது பேரன்பை பற்றியும் கருணைகளை பற்றி தான் அது தவிர வேறு எதுவுமே பேசல ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கான் படம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல நிச்சயமாக அதில் ஒரு பெரும் கருணை இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட்ஃபார்மாக ஆகுறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி அதில் கூட இன்றைக்கூட நான் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால் மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு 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 பெண் இறந்து தானிச்சுக்கிட்டு அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவான் அந்த குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்கள் ஒரு நாயகளை பொழுதே ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட்டாக வந்து இந்த இப்போ கலையில் பண்ணாங்க பார்த்தீங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள் இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் கைத்தட்டுங்க இந்த மனிதர்கள் நீங்கள் வந்து ஆடினவங்க கொஞ்சம் கைத்தட்டு தான் போதும் அவங்க வாழ்க்கை போதும் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் வாங்குறோம் உங்கள் காசை வச்சு தான் எல்லாம் பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளுக்கு முந்தைய வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அது எல்லா உரிமையும் இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய அஸ்டண்ட்டாக தான் சொல் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த கலரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா ஒரு உரிமை இருக்குது அதான் அதை சொல்ல வந்த என் அஸ்டன்ட்டாக வேறு வேறு வேளாண் மேடையில் பண்ணான்னு தெரியல ஆக்சுவலாக அதில் ஒரு உண்மை இருந்தால் கூட போங்க தலைநூற்றி வச்சு கொண்டாடுவாங்க ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியாக இருக்குது நான் பார்க்குறது தெரியும் ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவ்வளோ படங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து ஒன்னேகால் வினாடியில் பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்க்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும் போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அவங்க கேட்குறாங்க நம்மளும் படித்து வளர்கிறோம் அவங்க இரநூறு மடங்கு அப்போ அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்கிறாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு போது ரொம்ப கோபம் வந்துடுது ககுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அது ரொம்ப மனசு வாழ்த்துகிறத்தை நடிகர்கள் நீங்கள் கொஞ்சம் கருமையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனம்லாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லோரும் அவங்களெல்லாம் ஒரு சிவக்குமார் மாதிரி ஆளுங்களை நல்ல யூஸ் பாருங்கள் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜியில் நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோட பணியாற்றிய ஒரு சிவக்குமார்னு ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதன் கொடுத்துருக்கோம் அவங்க வீட்டில் வந்த ஒரு ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லது இப்போ நான் இன்னொன்று ஒன்றே ஒன்று விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்கள் சூர்யாக்கி கரை சொல்ல பாருங்கன்னா நான் சொல்லவே போகிறது லட்சணம் படம் கொடுத்தா கூட நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோடு பார்க்க சொல்கிறேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோடு வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கலை கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சுக்கிறோம் இப்போ ஏதோ சின்ன ஒரு பேலன்ஸ் ஆக்சுவலி அதாவது ராக்கெட் என்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அது ஏதோ ஒரு சின்ன ஒரு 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 சின்ன வயர் கொஞ்சம் பிரிஞ்சால் கூட அது வானிலை வெடிச்சிருக்கு ஒன்றுமே பண்ண முடியல அப்படி தான் சினிமாவும் பார்க்கலாம் ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங் தான் ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலண்டோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இலையா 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 பண்ணுறோம் சில டைம் ரொம்ப அங்கே அந்த அந்த மூத்த கலைஞர் இருப்பாங்க அந்த டேரக்டர்னு ஒருத்தருப்பாங்க பாங்க அவங்க வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போகிற அளவுக்கு போகும்போது தான் ஒரு படைப்பு உருவாகுது அவங்க அங்கே செத்து போவாங்க கடைசியில் அந்த லாங் அந்த நாளில் வந்து ஃபைனல் அந்த ஷார்ட் முடிஞ்சு அந்த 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 ஃபைனல் மிக்சிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது ராஜீவ் மீனன் சொன்னாரான் ஒரு யாரையும் அது ஃபைனல் ஏதோ இப்போ உள்ளே போகும்போது யாரையும் அது கீழே பட்டு கிடக்குறேன் அப்படி செருப்புக்குள்ள அப்படின்னா சார் ஒரு பேர் பாலான்னு சொன்னாங்களாம் அதுதான் சேது ஒரு பாலா செத்து போகிற தான் அந்த அந்த டைமில் தான் அந்த படம் உருவாகுது சில அப்போ ஒரு படம் உருவாக்கும் போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப உரிமை இருக்குது ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க அப்புறம் ஒவ்வொரு பத்திரிக்கையாளரும் எல்லாம் சினிமா தெரிஞ்சவங்க நான் முதல் முத நான் சொன்ன சித்திரம்பேசி பார்த்து நான் நான் கதை சொன்னேன் ஏவிஎம்ல சொன்னேன் அது நல்லா இருக்குன்னு சொன்னவர் அங்கே உட்காந்துருக்கார் வெளில வெள்ளை சட்டப்பட்ட துளசி பெருமாள் அவர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தால் நான் நல்லா இருந்திருக்கேன் மாட்டேன் ஸோ அவங்க தான் பத்திரிக்கை நம்மளும் அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் இது ரெண்டு பேரும் கையை கோர்த்து படங்கள் நல்லாட்டினாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதில் இல்லையா இப்படி பண்ணலையா இப்படி பண்ணியிருக்கணும் யாருன்னு சொல்லலாம் சினிமாவை எல்லாரும் நம்ம பத்திரமாக பார்த்துக்கணும் ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வா வாட் எனக்கு வந்து நீங்கள் நைட் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம் பொழுச்சு இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்காகவும் ஓடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் நான் வரும்போது ரொம்ப டயர்டாக வந்தேன் ஆனால் ஒரு இரநூறு நாளுக்கு வந்து நான் சக்தியோடு இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸை யார் டிசைன் பண்ணான்னு தெரியல மேபி என்னுடைய டேரக்டர் டிசைன் பண்ணான்னு தெரில ஏன்னா ஹூ அவர் டிசைன் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ஒரு அறிவான ரொம்ப மனதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர்கள் தான் அந்த மாதிரி செல்ல முடியும் ஐம் ஸோ மூடு பை தம் ஐம் ஸோ தேங்க்ஃபுல் டு தம் இந்த படம் ஓடணும்னு நான் நான் மனிதர்களை கேட்டுக்கிறேன் இந்த படம் நியாயமாக இருந்தால் ஓடுன்ற சக்தி பயப்படாத இல்லைன்னா அடுத்த படம் பண்ணுவோம் அதையும் ஒழுக்கமாக பண்ணுவோம் அது ரொம்ப முக்கியம் யூ ஸோ மச் இந்த படத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது இந்த படத்தில் ஏதோ ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் ஏதோ அருமை இருக்குது யூ ஸோ மச்